நண்பர்களுக்கு வணக்கம். PG TRB தேர்வு எப்பொழுது அப்படிங்கிறத நான் எப்பயுமே ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவேன். மேக்ஸிமம் அது ஒரு 1.5 இயர்ஸுக்கு ஒரு தடவை வந்துடும். அதனால் அந்த பீரியடை கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த டைம் வந்து டிசம்பர் மாதம் வந்திருக்கணும். அதாவது இந்த மாதம் கால்ஃபர் வந்திருக்கணும், இந்த மாதத்துக்குள்ளே கால்ஃபர் வந்திருக்கணும். ஸோ ஆகஸ்ட்டு செப்டம்பரில் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் அந்த பீரியடு இப்போது கடந்து போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அறிவித்த தேர்வுகள் எதுவுமே செய்யலை, எதுவுமே பண்ணலை. அது எப்போதும் டிஆர்பிக்கு உள்ள ஒரு வழக்கம்தான். எப்பயுமே ஆனுவல் பிளானர் போடுவாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்து சொல்கிற கரெக்டான டயத்தில் எக்ஸாம் நடக்காது. ஆனால் நடக்கும், எக்ஸாம் நடக்கும். அப்படி தான் யூஜிடிஆர்பி தேர்வு நடந்து இன்னமும் அதுக்கான போஸ்டிங் போடாமல் இருக்காங்க ஒரு சில வழக்குகளால். அடுத்தது காலேஜ் டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுவும் ஒரு சில வழக்குகளால் அதுவும் தள்ளி போயிடுச்சு. TET தேர்வுக்கு எந்த வழக்கம் இல்லை. பட் TET தேர்வு நடத்தலை. செட்டு தேர்வு டிஆர்பிக்கே கொடுத்துருக்காங்க. இப்போ செட்டு நடத்த சொல்லி டிஆர்பிகிட்ட கொடுத்துருக்காங்க. முன்னாடி யூனிவர்சிட்டிகிட்ட கொடுப்பாங்க, இப்போ டிஆர்பிகிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அது அவங்க அதை வேறு நடத்தணும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஆர்பிக்கு ஒர்க் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு ஆனுவல் பிளானர் வெளியிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து வருட வருடம் டிசம்பர் மாதம் அல்லது ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே ஆனுவல் பிளானர் வந்துடும். ஆனால் இந்த வாட்டி வெளியிடுற அந்த ஆனுவல் பிளானருங்கிறது தேர்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதில் இருக்கும். ஏன்னா வந்து இந்த கவர்மெண்ட்டுடைய கடைசி அகடமிக் இயர் இது 2025-26. ஸோ அதனால் அவங்க வந்து இது வரைக்கும் போடாத போஸ்டிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கடைசி நேரத்தில் போஸ்டிங் போடுறதுக்கு தான் விரும்புவாங்க. அதனால் நம்ம வந்து இந்த கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணலை, நமக்கு போஸ்டிங் போடலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதை விட அவங்க டக்குன்னு கால்ஃபர் பண்ணி டக்குன்னு போஸ்டிங் போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அது நமக்கு முக்கியம் இல்லை. நமக்கு எந்த நேரத்தில் கால்ஃபர் பண்ணுறாங்களோ அந்த டயத்தில் கரெக்டாக தேர்வு எழுதுறது தான் நமக்கு முக்கியம். ஸோ நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்து அவங்க செய்யலை செய்யலைன்னு சொல்லிகிட்டே இருந்து யாரோ ஒருத்தவங்க செய்யும்போது அவங்க அதில் போஸ்டிங் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து 10 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருப்போம், 10 வருஷமாக அதுக்காக காத்துட்ருப்போம். அந்த டயத்தை நம்ம விட்டுருவோம். ஸோ அந்த குறை சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் அடுத்த வருடத்தில் கண்டிப்பாக தேர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்புவோம். அடுத்த வருடம்னா எப்போ அப்படின்னா 2 செஷனில் எப்பயுமே கால்ஃபர் ஆகும். ஒன்று வந்து செப்டம்பரில் ஆகும். செப்டம்பர் இப்போ போயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி ஆகிருக்கணும், ஆனால் ஆகலை. ஸோ அடுத்தது வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அந்த 3 மாதத்துக்குள்ளே ஆகிடும். பிப்ரவரிலேருந்தே தொடக்கம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் கால்ஃபர் உங்களுக்கு வரலாம். அடுத்து மே மாதம், ஜூன் மாதத்தில் தேர்வு நடக்கலாம்.
இல்லை ஜூன் மாதம் பள்ளியில் சேர்கிற மாதிரி பிப்ரவரி மாதமே கால்ஃபர் பண்ணி ஏப்ரல் கடைசி மே மாதம் தேர்வு நடத்தி உடனே ஒரு மாதத்தில் போஸ்டிங்கை அனௌன்ஸ் பண்ணி ஜூன் மாதம் பள்ளி திறக்கும்போது உங்களை போஸ்டிங் போடலாம். எப்பயுமே அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அடுத்த வருடம் அப்படிங்கிறது நம்ம ஒரு எதிர்பார்க்குற ஒரு வருடம். பிஜிடிஆர்பிக்கு கண்டிப்பாக தேர்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இத்தனை வருடம் செய்யலை, அடுத்த வருஷமும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கையிலேயோ அந்த ஒரு குறை சொல்லிக்கிட்டு அதில் யோசனையிலையோ இருக்க வேண்டாம். படிச்சுக்கிட்டே இருங்க. ஏற்கனவே இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். புதுசாக நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுடைய உறுதியான நம்பிக்கையால் நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஆனால் கால்ஃபர் வந்த பிறகு நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அடுத்த முறை வேணால் வெற்றி அடையலாம். நம்ம அடிக்கடி சொல்கிறது தான் இது. அடுத்த முறை வேணால் வெற்றி அடையலாம். பட் கால்ஃபர் அடுத்த முறையும் அவங்க கால்ஃபர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஜஸ்ட்டு அவங்க படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். வெற்றி அடைவது என்பது கஷ்டம். இப்போ 2 மாதத்தில் ஒருத்தர் படித்து வெற்றி அடைகிறார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி 3 வருடம் 4 வருடம் அவர் அந்த ஒரு நினைப்பிலே தான் இருந்திருப்பார். அவர் திடீர்னு 2 மாதத்தில் புதுசாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அப்படி படிச்சிட மாட்டார். அவர் 2-3 வருஷம் ஏற்கனவே படிச்சிருப்பார், விட்டுருப்பார், திருப்பி நடுவில் நடுவில் எப்பயாவது படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு இதிலே இருந்திருப்பார் அவர். அதனால் அவருக்கு டக்குன்னு ஒரு 2 மாதத்தில் அவர் படித்த உடனே அவர் போஸ்டிங் போயிருப்பார். 3 மாதம் படிச்சுட்டு போஸ்டிங் போயிருப்பார். ஸோ அப்படி ஈஸியாக பண்ணிட முடியாது PG TRB பொறுத்த வரைக்கும். அடுத்து நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது இந்த சிலபஸ் சேஞ்சு. ஸோ இந்த வாட்டி வந்து உங்களுக்கு பெரிய சவால் இருக்குது. என்னென்னா நிறைய பேர் ஒரு 4-3 வருஷமாக தேர்வு நடத்தலை, கிட்டத்தட்ட 2 வருஷமாக தேர்வு நடத்தலை. அப்போது அந்த கேண்டிடேட் எல்லாமே வருவாங்க. அதனால் போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, தமிழ் தேர்வு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதுக்கு உண்டு அப்படின்னு சொல்லும் போது கூடுதலாக தமிழையும் படிக்க வேண்டிய சூழல் நமக்கு வரும். ஏற்கனவே psychology படிக்கிறோம், ஜென்ரல் நாலேஜ் படிக்கிறோம், அப்புறம் கூட தமிழையும் படிக்க வேண்டிய சூழல் வருது. அப்புறம் இந்த சிலபஸ் சேஞ்சு பெருசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சில சப்ஜெக்டில் டோட்டலாகவே அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கசட்டில் போட்டாங்க. அவங்க அதை நம்ம வந்து மாற்ற சொல்லி கேட்டிருக்கோம். அது எந்தளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ அதையே கூட அவங்க UGTRB அப்படி தான் வெளியிட்டாங்க. அதே தேர்வு அதே இதில் வச்சு நடத்திட்டாங்க. ஸோ எதையுமே நம்ம வந்து வெயிட் பண்ணக்கூடாது. அவங்க மாற்றுவாங்க அப்புறம் படிப்போம், அந்த சிலபஸ் மாற்றுவாங்க அப்படிலாம் வெயிட் பண்ணக்கூடாது. தேர்வு வருவதற்காக யாராவது அமைச்சர் சொல்லட்டும் அதுக்கப்புறம் நம்ம படிப்போம், இதெல்லாம் சும்மா காரணம். இந்த காரணத்தெல்லாம் நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பீரியடும் படிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பொருந்தக்கூடிய காரணம். நீங்கள் இறங்கி படிக்கணும், அப்போ தான் வெற்றி அடைய முடியும். படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் படிச்சிட முடியாது அந்த சிலபஸை. நீங்கள் சிலபஸையே முதல்ல நம்ம இப்போ அதை அசிமுலேட் பண்ணுறதுக்கே அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை, அடுத்தது அது எங்கெங்கே எந்தெந்த புக்கில் இருக்குது, எந்தெந்த நோட்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கே ஒரு மாதம் ஓடிடும்.
அதுக்கப்புறம் எந்த பகுதியிலேருந்து கேள்வி கேட்பாங்க, அப்புறம் அந்த பகுதியை நம்ம வந்து படிக்கிறது, அப்புறம் அதில் நோட்ஸ் எடுக்கிறது, அப்புறம் கேள்விகளை படிக்கிறது, டெஸ்ட் எழுதி பார்க்குறது, எவ்வளோ வேலை இருக்குது. இந்த வேலைகளுக்கு மத்தியில் நம்ம எதையுமே செய்ய முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு படிங்க, உங்கள் மனசெல்லாம் அப்படியே அலைபாய விடாதீங்கன்னு. இதில் இறங்கிட்டாங்கன்னா மனசு அலையெல்லாம் பாயாது, எந்த வேலையும் அவங்களால செய்யவும் முடியாது, அவ்வளோ ஒர்க் இருக்குது. ஸோ ஒரு ஒரு யூனிட்டையும் எடுத்து அதுக்கான நோட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அதுக்கான நோட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் எழுதி திருப்பி திருப்பி படித்து இந்த வேலையை, இது எவ்வளோ பெரிய வேலை, இது பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து தியானம் பண்ணுற மாதிரி, தவம் பண்ணுற மாதிரி, இது எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற மாதிரி. விட்டுட்டு போயிட்டு அங்கே சந்தோஷங்கள் எல்லாமே போயிடும். நம்ம இப்போ இருக்கிற எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். ஸோ சாதிக்க வேண்டிய விஷயங்கிறது நீங்கள் PG TRBயில் ஆசிரியராக மாறுறது. ஆசிரியராக மாறின பிறகு உங்களுக்கான உங்களுடைய ஸ்டேட்டஸ்ஸு, உங்களுடைய வாழ்வியல் இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கண் கூட நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, கம்பேரிசனோடு பார்த்துருப்பீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் தனியார் பள்ளியில் வேலை செய்யலாம், ஒரு கவர்மெண்ட் பள்ளி ஆசிரியர் எப்படி இருக்காங்க, அவங்க குடும்பம் எப்படி இருக்குது, அவங்க வாழ்வியல், அவங்க பிள்ளைகள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே பொருளாதாரம் தான் மாற்றுது. பொருளாதாரம் தான் முக்கியமாக. நம்ம பொருளாதாரத்தை பெறுறதுக்கு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். படிக்கிறது எல்லாமே அதுக்காக, அதை நோக்கி தான் போகுது. யாரும் சந்தோஷத்துக்காக, ஒரு குறிப்பிட்ட பேர் தான் சந்தோஷத்துக்காக படிக்கிறேன் அப்படி படிக்கிறேன், அவங்களுக்குள்ள இயல்பில் படிக்கிறது. மற்றவங்க எல்லாருமே பொருளாதாரத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். ஸோ பொருளாதாரத்தை நமக்கு மற்ற தனியார் துறையிலையும் கொடுத்தாங்கன்னா நம்ம அங்கே கூட போயிடலாம். நமக்கு டீச்சிங்குங்கிறது எல்லா இடத்துலையும் ஒன்று தான். நம்ம கவர்மெண்ட் பள்ளியில் போனால் வேலையை செய்யாமல் சம்பாதிக்க முடியுமானா, அப்படி செஞ்சிங்கன்னா அந்த சம்பளம் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பயனளிக்காது. ஸோ அதனால் உங்கள் மனசாட்சி நீங்கள் வேலை செய்யாமல் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக வேலை செய்வீங்க. ஸோ வேலை எங்கே வேணாலுமே செய்யலாம். அப்போ வேலை செய்யறதுக்கு சரியான சம்பளம் கிடைக்க மாட்டேதுங்கிறதால தான் நம்ம கவர்மெண்ட்டை நோக்கி போகிறோம். இப்போ தனியார் பள்ளியில் நமக்கு சரியான சம்பளம் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் அளவுக்கு கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டில் வருடத்துக்கு 2000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் போடுறாங்கன்னா இவங்களும் 2000 இன்க்ரிமெண்ட் போடுறாங்க, பணி பாதுகாப்பு இருக்குது, தொடர்ந்து 60 வருஷம் வரைக்கும் வேலை செய்யலாம், இத்தனை மணி நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னா கடுமையாக நம்மளும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இப்போ இந்த சம்பளத்துக்கே கடுமையாக உழைக்கிற ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க தனியார் துறையிலையும். ஸோ அதனால் வேலைங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. பணி பாதுகாப்பு, காலத்திற்கேற்ப சம்பள கூடுதல், இதெல்லாம் நம்ம கொடுத்தா எந்த துறையில் வேணாலும் வேலை செய்யலாம். அதெல்லாம் தனியார் துறையில் இப்போ எதுக்கு இல்லை அப்படிங்கிறதால தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறோம். ஸோ கவர்மெண்ட்டுக்கு வரும்போது நம்ம ரொம்ப பாதுகாப்பாக உணர்கிறோம். சோஷியல் நமக்கு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய இடம் கிடைக்கிது. அப்படி ஒரு இது இருக்குது. கவர்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு எல்லாமே அப்படி பாசிட்டிவாக மாறிடும். இது வரைக்கும் நெகட்டிவாக இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக மாறிடும், சிவப்பாக இருக்கிறதெல்லாம் க்ரீனாக மாறிடும். அது எப்படி தான் அந்த சமுதாயம் உங்களை அப்படி ஏற்றுக்குதுன்னு தெரியல. நீங்கள் கவர்மெண்ட்டு பள்ளி ஆசிரியராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்கும். இப்போ போய் நீங்கள் ஒருத்தவன்ட்ட ஒரு 2000 பணம் கொடுனா கூட கொடுக்க மாட்டான். ஆனால் நீங்கள் பள்ளி ஆசிரியராக மாறிட்டீங்கன்னா அவனே கொண்டாந்து கொடுப்பான். ஸோ அது எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அது எதனால் மாறுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்த பெறுவதற்கு நம்ம அதை ஒரு கனவாக வச்சுக்கிட்டு, ஸோ அதுதான் நம்ம இலக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டு அந்த இலக்கை அடையிறதுக்கு முயற்சி செய்யணும். ஸோ அந்த இலக்கை அடைவதற்கு முயற்சி செய்கிறதுக்கு ரொம்ப கடுமையான வேலையெல்லாம் கிடையாது. இதோட கடுமையான வேலையெல்லாம் செய்கிறாங்க நிறைய பேர், வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம சாதாரண வேலை தான் நம்ம செய்ய போகிறோம். சிலபஸ் எடுக்க போகிறோம், அதுக்கு சம்மந்த புத்தகங்களை கலெக்ட் பண்ண போகிறோம், புத்தகங்களை சொல்லப்பட்ட செய்திகளை தொகுக்க போகிறோம், அதை கொஸ்டின் வடிவில் மாற்ற போகிறோம், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி படிக்க போகிறோம், நிறையா டெஸ்ட் எழுத போகிறோம். வரக்கூடிய தேர்வுகளை நம்ம கான்ஃபிடெண்ட்டாக அதை அணுக போகிறோம். இதெல்லாம் செஞ்சால் வெற்றிங்கிறது தானே கிடச்சிரும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த உழைப்பு எங்கேயுமே வேஸ்ட் ஆகாது, ஜீரோ ஆகாது. ஜீரோ கண்டிப்பாக ஆகாது. நீங்கள் 100% உழைப்பு போட்டிங்க அப்படின்னு சொன்னால் 100% ரிசல்ட் கிடைக்கும். 50% உழைப்பு போட்டிங்கன்னா 50% ரிசல்ட் கிடைக்கும். அந்த ஜீரோ ஆகாது எங்கேயுமே. அதனால் உழைப்பை வந்து தெளிவாக போடுங்க. தேர்வுக்கான அந்த அறிவிப்பு எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். டிசம்பர்லேயே கூட வரலாம். நம்ம இருந்தாலும் நான் அதிகமாக கால்ஃபர் எதிர்பார்க்குறதோட ஆனுவல் பிளானரை தான் எதிர்பார்க்குறேன். அதில் டீட்டெயிலாக அவங்க சொல்லிவிடுவாங்க. செட்டு தேர்வு எப்போ, செகண்ட் கிரேடு டீச்சர்ஸு அது எப்போது, TET எப்போது, PG TRB எப்போ, பாலிடெக்னிக் எப்போ, லெக்சரர் எப்போ, இதெல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைம் பீரியடை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஆல்ரெடி ஸ்கூலில் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஏன்னா பாதி போஸ்டிங் வந்து ஸ்கூலில் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, பாதி போஸ்டிங் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ ப்ரொமோஷனுக்குள்ள வேலைலாம் ஸ்கூலில் ஒரு பக்கம் நடக்கும். மே மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லி லிஸ்ட்டெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் இப்போ நடக்கும்போதே உங்களுக்கு அடுத்த கால்ஃபர் ரெடியாக தான் இருக்குங்கிறது தெரியும். ஸோ இது வரைக்கும் கவர்மெண்ட் போடாததுக்கும் அடுத்த வருஷம் போடுவாங்க நம்புறதுக்கு காரணம் அடுத்த வருஷம் அவங்க போடுவாங்க அப்படிங்கிறது அமைச்சரும் சொல்லியிருக்காரு. இருக்கிற சூழலும் அப்படி இருக்குது. போடாமல் பள்ளிக்கூடத்தை நடத்த முடியாது. நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகிருப்பாங்க. இந்த வருஷமும் ரிட்டையர்மெண்ட் நிறைய பேர் ஆவாங்க, இறப்பு இருக்குது. ஸோ புதுசாக ஸ்டூடெண்ட்ஸை சேரும்போது புதுசாக அவங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை இருக்குது. அதனால் நிறையா ஒரு மினிமம் ஒரு 3000 போஸ்டிங்காவது நமக்கு கிடைக்கும். ஸோ போஸ்டிங் எவ்வளோ இருக்குங்கிறது கூட நம்ம யோசிக்க வேண்டாம். ஸோ படிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் கோச்சிங் நடத்துகிறோம். கெமிஸ்ட்ரி கோச்சிங் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஓல்டு சிலபஸில் நடத்தி முடித்தோம். இப்போ வந்து நியூ சிலபஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். செகண்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி அதை அட்மிஷன் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து இருக்கிற சிலபஸை எல்லாமே டாபிக் வைஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். அதுலேருந்து எப்படி கேள்விகள் வரும், அதை எப்படி நம்ம அந்த சிலபஸ் அணுகணும், எந்த பாடங்களை படிக்கணும், எந்த நோட்ஸை படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுக்குறோம். மேக்ஸிமம் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க நோட்ஸ் படிக்க தேவையில்லாத அளவுக்கு நம்மளே அந்த வீடியோவிலே எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறோம். உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறதில்ல, கொடுக்க முடியல. ஏன்னா வந்து அந்த டைம் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால் வீடியோ மெட்டீரியல் மட்டும்தான். நம்ம வீடியோவில் என்ன கிளாஸில் நடத்துகிறோமோ அந்த நோட்ஸ் மட்டும்தான், அதுவே போதும். ஸோ அதை படிச்சுட்டு நிறைய கொஷின் நம்மளே டெஸ்ட்டு நடத்துகிறோம். ஸோ டெஸ்ட்டுமே எழுதி பார்த்துக்கலாம், வார வாரம் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இது கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் நடக்குது. கூடுதலாக சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்குது. சைக்காலஜிக்கு கோச்சிங் இல்லை, சைக்காலஜி டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ஸோ சைக்காலஜியில் இருக்கிற ஒவ்வொரு யூனிட்லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 8லேருந்து 10 டெஸ்ட்டு நடத்துவோம். ஜென்ரல் நாலேஜ்லேயும் நடத்துவோம். தமிழ் உங்களுக்கு பின்னாடி ஒரு 10 டெஸ்ட்டு தமிழ்லேயும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நடத்துவோம். ஸோ இது எல்லாமே psychology பேட்சில் இருக்குது. ஸோ சைக்காலஜியில் டெஸ்ட் மட்டும் சேர்ந்துக்கலாம், கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க கோச்சிங்கும் சேர்ந்துக்கலாம். ஸோ இது இப்போ இந்த மாதிரி நடத்துகிறோம். இதில் புதுசாக படிக்க ஆரம்பித்தவங்களுக்கு கூட கைடன்ஸ் கொடுக்குறோம். புதுசாக படிக்கிறவங்களுக்கு என்னென்னா, அவங்க தப்பு செஞ்சு தப்பு செஞ்சு அடுத்த தடவை அதை கரெக்டாக செஞ்சு மறுபடியும் பாஸ் ஆவாங்க. அவங்க என்ன தப்பு செய்வாங்கங்கிறத அங்கே முன்னாடியே சொல்கிறோம். ஸோ ஒரு தடவை பரீட்சை எழுதி அவங்க தப்பு பண்ணுற அந்த ஃபீலை முன்னாடியே சொல்லிடுறோம். ஸோ அவங்க தப்பு பண்ணாமல் முதல் அவங்கள அட்டம்ப்ட்லேயே அவங்க ஜெயிக்கிறதுக்குள்ளே தன்னம்பிக்கையும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ மற்ற சப்ஜெக்டில் உள்ளவங்க எல்லாருமே கடுமையாக படிங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. மற்றவங்க என்ன படிப்பாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. மற்றவங்க கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறாங்க, நம்ம படிக்கல அப்படிலாம் யோசிக்காதீங்க. கோச்சிங் சென்டர் போனாலும் சரி போகலினாலும் சரி, நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கிற சிலபஸை படிச்சுட்டு நல்லா அதுலேருந்து கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு திருப்பி ரிவிஷன் பண்ணிவிட்டு கொஷின் நிறைய அட்டன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணிங்கனாவே நீங்கள் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்துட்டு எந்த பகுதியிலேருந்து என்ன கேள்வி கேட்குறாங்கங்கிற மாதிரி யோசித்து நீங்கள் படித்தாலே போதும், பாஸ் பண்ணிடலாம். கோச்சிங் சென்டர் தான் போகணுன்னு அவசியமெல்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தது அப்படின்னா, உங்கள் சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு சொன்னால் கோச்சிங் சென்டரே தேவையில்லை, நீங்கள் படித்தா போதும். யாருக்கு தேவை அப்படின்னா, புதுசாக சில கான்செப்ட் எங்களுக்கு புரியல அப்படிங்கிறவங்களுக்கும், அடுத்தது யாராவது ஒருத்தவங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான். இப்போ நானாக படிப்பேன், நானாக எந்திரிப்பேன், காலையில் எழுந்திரிச்சு படிப்பேங்கிறவங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நாளைக்கு டெஸ்ட் இருக்குது படிங்க, நாளைக்கு கோச்சிங் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கம்பல்சரியாக கோச்சிங்கில் சொல்லும்போது அவங்க தான் கோச்சிங் சென்டருக்கு போகணும். ஸோ அதை பார்த்துங்க. ஆல் the best. உங்களுக்கு தேர்வுகளை எப்போ வேணாலும் எதிர்பாருங்க. மேக்ஸிமம் வருகிற ஜூன் மாதம் அப்பாயின்மெண்ட் ஆகிற அளவுக்கு தான் எல்லா ப்ராசஸும் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நன்றி.